ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? காஜா ஸ்நாக்ஸ் ரொம்ப கிறிஸ்பியாக, ரொம்ப டேஸ்ட்டாக, ரொம்ப நல்லா இருக்குது. வீட்டில் இருக்கிற பொருள் வச்சே நம்ம செய்யலாம். அது சர்க்கரைக்கு பதிலாக நம்ம வெல்லத்துலேயும் நம்ம செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தேவையான பொருளும் பார்க்கலாம். ஒரு கப்பு வந்து மைதா எடுத்துக்கோங்க. அதுக்கு கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கிட்டு நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி, யூஸ்வலாக நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிறோம்ல, அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு எந்த அளவுக்கு மாவு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் ஒரு கப் எடுத்துருக்கிறேன். எடுத்துகிட்டு ஒரு 10 மினிட்ஸும் நீங்கள் அப்படியே ஊறுதுக்கு வச்சுருங்க. இப்போ அடுத்ததாக வந்து 2 டேபிள் ஸ்பூன் நெய், 1 டேபிள் ஸ்பூனு மைதா மாவும் சேர்த்துக்கிட்டு இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே பிசைஞ்சு வச்ச மாவு எடுத்துக்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு ஊறி இருக்குது. இப்போ வந்து இதை நம்ம உருண்டை பிடிச்சி நல்ல சப்பாத்தி மாதிரி நம்ம தட்டி எடுத்துக்கலாம். எனக்கு 5 உருண்டை வந்திருக்குது ஒரு கப்பு மாவுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தின்னாக நீங்கள் மாவு நல்லா சப்பாத்தி மாதிரி தேய்ச்சி எடுத்துக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு மாவு தேய்ச்சி சன்னமாக எடுத்துக்கிறீங்க, அந்த அளவுக்கு நல்லா லேயர் லேயராக காஜா நல்லா வரும். நான் இப்போ மாவு எல்லாமே சப்பாத்தி மாதிரி நான் தேய்ச்சி எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி 1, 2, 3, 4, 5 சப்பாத்தி வந்துருக்கு. அடுத்ததாக வந்து நம்ம தேய்ச்சிருக்கிற இந்த மாவை வந்து ஒன்று ஒன்றா எடுத்துக்கிட்டு அதுக்கு ஒரு ஸ்பூனு இந்த நம்ம ஏற்கனவே மாவு நெய் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறோமில்ல, அதை கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு நம்ம நல்லா அப்ளை பண்ணி விடுங்க. அதை நெய் அப்ளை பண்ண பிறகு நீங்கள் கொஞ்சம் மைதா மாவையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க. மறுபடியும் இன்னொரு தேய்ச்ச சப்பாத்தியும் மேலே போட்டுட்டு மறுபடியும் இந்த மாதிரி மொதல் செஞ்ச மாதிரி செஞ்சுட்டு எல்லா மாவையும் நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரோல் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ரோல் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு காஜா உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா கொஞ்சோண்டு எண்ணெயில் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம், எண்ணெயும் வேஸ்ட் ஆகாது. உங்களுக்கு எந்த மாதிரி விருப்பமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ண மாவை வந்து இப்படி கொஞ்சம் ரொம்ப ப்ரெஸ் பண்ணாமல் லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஒரு தேய் தேய்ச்சிக்குங்க. மேலே ஒன்று கீழே ஒன்றா தேய்ச்சிக்கிட்டு இப்போ மீடியம் சூடாக இருக்கிற எண்ணெயில் நீங்கள் வந்து இதை போட்டுக்குங்க. ஒரு 3 4 எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையோ அவ்வளோ போட்டுக்குங்க. நான் கொஞ்சம் சின்ன சின்னதாக மாவு போட்டு இருக்கிற சின்ன சட்டியில் தான் செய்ய போகிறேன். பாருங்கள், இப்போ நீங்கள் மாவு போட்ட உடனே வந்து நீங்கள் நல்லா அதை எண்ணெய்க்குள்ளே நல்லா ப்ரெஷ் பண்ணி ப்ரெஷ் பண்ணி விடுங்க. அப்போ தான் நீங்கள் அதை ப்ரெஷ் பண்ணி விடும்போது அது நல்லா உப்பி வரும் உங்களுக்கு. நீங்கள் போட்டது அப்படியே விட்டுட்டிங்கன்னா அதை வந்து லேயர் லேயராக உங்களுக்கு வராது. நீங்கள் வந்து நல்லா ப்ரெஷ் பண்ணி ப்ரெஷ் பண்ணி விடும்போது ஆயில் வந்து மாவுக்குள்ளே போய் உங்களுக்கு நல்லா உப்பி வரும். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்த பிறகு நீங்கள் எடுத்துருங்க எண்ணெயிலிருந்து. பாருங்கள், நல்லா வந்துருச்சு. அடுத்ததாக வந்து ஒரு கப்பு வெல்லம் எடுத்துக்குங்க. ஒரு 100 கிராம் வெல்லம் எடுத்துக்கிட்டேன். அதுக்கு கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி சிரப்பாக நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு அரை கம்பி பதம் வந்தால் போதும். இதுக்கு கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டுக்கிட்டேன். போட்டுக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் சர்க்கரை பாகு வேணாலும் செஞ்சு இது நீங்கள் டிப் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வெல்லத்தில் செஞ்சிங்கன்னா கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தா கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும்.
உங்களுக்கு எது மாதிரி விருப்பப்படுதோ அந்த மாதிரி நீங்கள் இந்த பாகில் போட்டுட்டு நீங்கள் டிப் பண்ணி எடுத்திங்கன்னா ரொம்ப நல்லா ஹெல்த்தியாக ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம செஞ்சுட்டோம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஃப்ரை பண்ணி வச்சுருந்தா எல்லா காஜாவும் நீங்கள் வந்து பாகில் டிப் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், ரொம்ப அழகாக வந்திருக்குது. இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப கையில் ஒட்டாமல் பிசு பிசுப்பாகவும் இல்லை, ரொம்ப நல்லா வந்திருக்குது. பாருங்கள், எவ்வளோ நல்ல கிறிஸ்பாக நல்ல லேயர்ஸாக ரொம்ப நல்லா வந்திருக்குது. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.